அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் உலக நாடுகளில் சில நாடுகள் இணைந்து ஜனவரி மாதம் 28ஆம் தேதியை தரவு தனியுரிமை தினம் என்ற பெயரிலே தனியாக ஒரு சில கொண்டாட்டங்களோடும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளோடும் இதை ஏற்பாடு செய்து வழிபடுத்தியும் வருகிறார்கள். இந்த தினத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? தரவுகள் அதனுடைய முக்கியத்துவம் என்ன? ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் குறித்த அடையாளங்களாக பிறந்த நாள், தாய் தந்தையர் இட்ட பெயர், பிறந்த ஊர், பிறந்த நேரம் இவற்றையெல்லாம் குறிப்பிலே கொள்ளுகிறோம். இது அந்த தனிநபரின் தனித்துவமான அடையாளத்திற்குரியதாக அமைகிறது. ஒரு அரசாங்கத்திற்கு உட்பட்ட நாட்டிலே குடிமகனாக வாழக்கூடிய ஒருவர் அவருடைய அடையாளங்களாக அவருடைய பெயர், பிறந்த தேதி, பாலினம், வயது, முகவரி, தொலைபேசி எண் ஆகியவற்றை கருதுகிறோம். இதை கொண்டுதான் அரசாங்க கோப்புகளிலும் அரசாங்கத்தினுடைய வழக்கங்களிலும் நம்முடைய பெயர் குறித்தும் நாம் சார்ந்த ஆவணங்களும் பதிவு செய்யப்பட்டு நமக்கான தேவைகள் வரும்போது நம்முடைய தனித்துவத்தை அடையாளத்தை காண்பிக்க வேண்டிய நேரம் வரும்போது இவற்றை கொண்டு நமக்கானவற்றை நாம் செய்து கொள்ளுகிறோம். இந்தியா முதலிய நாடுகளிலெல்லாம் இருக்கக்கூடிய பல பல கோடி பேர்கள் சார்ந்தும் அவர்களுடைய தரவுகளும் விவரங்களும் முழுமையாக அந்தந்த அளவில் இருக்கக்கூடிய அரசாங்க அமைப்புகளின் மூலமாக சேகரிக்கப்பட்டு இது நாட்டினுடைய வளர்ச்சிக்காக திட்டமிடும் போது நாட்டினுடைய ஜனத்தொகை என்ன, அதிலே எந்த வயது வரம்பிற்குள் இருப்பவர்கள் அதிகம் இருக்கிறார்கள், பாலினங்களின் அடிப்படையில் விகிதாச்சாரத்தினுடைய அளவுகள் என்ன, இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டுதானே மக்களுக்கான தேவைகளை நாம் பூர்த்தி செய்கிறோம். அந்த விதத்தில் இந்த தரவுகள் நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு முதன்மை தேவையாக கருதப்படுவதால் இவற்றை நாம் ஆவணப்படுத்தி வைக்கிறோம். ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய குடிமக்களின் தரவுகளை சேகரித்து வைப்பதென்பது வரலாற்று காலம் தொடங்கி இருந்து வரக்கூடிய நிகழ்ச்சியாக பார்க்கிறோம். ஆவண காப்பகங்களை பண்டைய அரசாங்கங்களும், அதாவது மன்னர் கால ஆட்சியில் கூட ஆவண காப்பகங்கள் அரசாங்கத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருந்து வந்ததை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஒரு ஊர் என்ற அளவிலே எடுத்துக்கொண்டு பார்த்தால் அந்த கிராமத்தினுடைய அரசாட்சி, அதனுடைய அதிகார வரம்பிற்குட்பட்டவர்கள் அவர்கள் நடத்தி வரக்கூடிய பொதுமக்களுக்கான ஸ்தாபனங்களில் ஒன்றாக ஆவண காப்பகங்கள் இருக்கின்றன. அந்த கிராமத்தினுடைய மக்கள் தொகை என்ன, அதிலே ஒவ்வொருவருடைய விலாசமும் முகவரிகளெல்லாம் சேகரிக்கப்பட்டு அந்த முகவரியிலே வசிக்கும் இன்னார், இவருடைய மனைவி, குழந்தைகள் என்று அவர்கள் குறித்த தரவுகளை சேகரித்து வைத்திருப்பார்கள்.
இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொருவர் சார்ந்த அவர்களுக்குரித்தான சொத்து விவரங்கள், அவர்கள் கொண்டிருந்த நிலப்பரப்பு, அதிலே விவசாய நிலம் எத்தனை, அதிலே நீர்வளத்திற்கான குளங்களோ கிணறுகளோ இருந்தால் அதனுடைய தொகுப்பென்ன என்றிப்படி ஒவ்வொரு தனிமனிதன் சார்ந்த தரவுகளும் சேகரித்து வைக்கப்பட்டிருக்கும். அந்த கிராமம் சார்ந்த ஏதாவது முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் வரும்போது அதிலே ஒவ்வொருவருடைய தரவும் சேர்ந்துத்தான் அந்த திட்டங்கள் வகுப்பதற்கு வசதியாக அமையும். இப்படி கிராமந்தோறும் சேகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள் அடுத்து நகர அளவிலும், அதை அடுத்து மண்டலங்களின் அளவிலும், நிறைவாக அரசாங்கத்தினுடைய முக்கியமான முடிவெடுப்பும் தருணங்களிலே எல்லோரும் ஒருங்கிணைந்து எல்லா மண்டலங்களிலிருந்தும் சேகரிக்கப்பட்ட தரவுகள் ஒன்றிணைந்து அதை கொண்டு மக்களுக்கான நலத்திட்டங்களெல்லாம் திட்டமிடும் அளவிற்கு இந்த தரவுகளின் தொகுப்பு உதவி செய்யும். இந்த அளவில் மக்கள் நலன் கருதி எடுக்கப்படும் முடிவுகளுக்கு தரவுகள் குறித்து ஒரு தெளிவான பார்வை இருந்தால் மட்டும்தான் ஆளும் அரசாங்கத்தினர்களாலேயும் மக்கள் பிரதிநிதிகளாலேயும் இத்தனை தூரத்திற்கு இன்ன அளவிலான மக்களுக்கு இதுபோன்ற திட்டங்கள் தேவை என்ற தெளிவு பிறக்கும். இப்படி சேகரிக்கப்படும் தரவுகள் நமக்கு பன்னெடுங்காலமாக தொகுக்கப்பட்டதாய் இருக்க பார்க்கிறோம். ஒரு குழந்தை பிறந்த உடனேயே மருத்துவமனையில் அந்த குழந்தையினுடைய பெயர், பிறந்த தேதி, தாய் தந்தையருடைய பெயர், விலாசம் முதலியவற்றை பதிவு செய்து கொள்கிறார்கள். இப்படி தொடங்கக்கூடிய மனிதனின் வாழ்க்கை பயணத்திலே ஒவ்வொரு முக்கியமான நிகழ்ச்சியும் அரசாங்க அதிகாரிகளாலே பதிவு செய்யப்பட்டு அது அரசாங்கத்திற்கான முக்கிய தரவாக கருதப்படுகிறது. இது தவிரவும் இந்திய குடியுரிமையினுடைய சின்னமாக கடவுச்சீட்டிற்காக நாம் நம்முடைய தாய் தந்தையர் பெயர் இன்ன பிற விவரங்களையும் தெரிவித்து அதற்காக நாம் பதிவு செய்தால் அது குறிப்பிட்ட பெயரில் நமக்கான அளவிலே கடவுச்சீட்டாக இந்த பெயரில் இந்த விலாசத்தில் இருக்கக்கூடிய இவர் இந்திய குடியுரிமை பெற்றவர், இவர் இந்திய பாரம்பரியத்தில் வருபவர் என்று அறிவிக்கப்படக்கூடியதாயிருக்கும் அந்த கடவுச்சீட்டு வழங்கப்படும். இதேபோல் திருமணம் தொடக்கமாக அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளிலே, ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஒருவர் மரணமடைந்தார் கூட இன்ன தேதியிலே இந்த விலாசத்தில் வசிக்கக்கூடிய இன்னாருடைய தாயார் தந்தையார் மரணமடைந்தார்கள் என்பதையும் அரசாங்கத்திற்கு தெரிவித்து அதையும் ஒரு சான்றிதழாக பெற்று வைத்துக் கொள்ளுகிறோம். இப்படி வாழ்க்கையின் முக்கியமான காலகட்டங்களிலே இதுபோல் ஏற்படக்கூடிய மாற்றங்களையெல்லாம் அரசிற்கு நாம் அறிவித்து அவற்றையெல்லாம் தரவுகளாக அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு அதன்படி நாட்டிற்கான தேவைகளை அவர்கள் கணக்கிடுகிறார்கள். இந்த விதத்தில் ஒரு தனிநபர் குறித்த அவருடைய தனிப்பட்டதான இதுபோன்ற செய்திகள் தரவு என்ற அளவிலே அரசாங்கத்திடம் வழங்கப்படும் போது அதனுடைய பாதுகாப்பையும் அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும்.
அதிலும் சில பத்தாண்டுகளாக சைபர் ஸ்பேஸ் என்று அழைக்கப்படும் மென்பொருள் தளத்திலே தான் நாம் பல்வேறு முக்கியமான பரிமாற்றங்களையும் செய்து கொள்ளுகிறோம். ஒரு பயணத்திற்கான சீட்டு எடுப்பதிலிருந்து தொடங்கி நமக்கு தேவையான பல்வேறு முக்கியமான பரிவர்த்தனைகளையும் மென்பொருள்களின் உதவியோடு சேர்ந்துத்தான் நாம் இணைய வழியிலே செய்து வருகிறோம். பிறப்பு இறப்புச் சான்றிதழ், திருமணப் பதிவுச் சான்றிதழ் முதலியவற்றை கூட இணையத்தின் மூலமே செய்து கொள்வதற்கான வசதிகளெல்லாம் வந்துவிட்ட நிலையிலே ஒரு தனிநபர் குறித்தான தரவுகளை இணையத்திலே நாம் பதிவு செய்யும் போது அது பாதுகாப்பானதாக இருக்க வேண்டிய அவசியமும் இங்கே கருதப்படுகிறது. அதற்கான பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டால் உலக நாடுகளில் ஒரு தனி குடிமகன் அவனுடைய தரவுகள் களவாடப்பட்டு அதன் மூலமாக பல்வேறு சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த முறையிலே இருக்கிறது. அறிவியல் வளர்ச்சியாலும் தொழில்நுட்ப வளர்ச்சியாலும் நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த முன்னேற்றத்திற்கு இடையே இதுபோன்று வரக்கூடிய சிரமங்களிலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டித்தான் தரவு தனியுரிமை சட்டம் என்ற ஒரு சட்டத்தை பல்வேறு நாடுகளும் நிறைவு செய்து அதை தங்களுக்கான சட்டத்திலே சேர்த்து கொண்டு இதை மீறுபவர்களுக்கு இன்ன விதத்தில் தண்டனை வழங்குவதற்கும் ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். அந்த விதத்திலே முதன் முன்னம் 1981ஆம் தேதி அமெரிக்க நாட்டில் தரவு தனியுரிமை என்ற இந்த சட்டத்திற்கு மக்களிடையே இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று கருதி ஜனவரி மாதம் 28ஆம் தேதியை தரவு தனியுரிமை தினம் என்ற பெயரிலே அறிவித்தார்கள். இப்படி தொடங்கிய தரவு தனியுரிமை தினத்தினுடைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து பல்வேறு உலக நாடுகளையும் சென்றடைந்தன. அமெரிக்காவை தொடர்ந்து கனடா, கத்தார், நைஜீரியா, இஸ்ரேல், இன்னும் சொல்லப்போனால் ஐரோப்பிய ஒன்றிணைந்த ஐரோப்பியாவின் பல்வேறு நாடுகள் இவர்கள் அத்தனை பேரும் இந்த தரவு தனியுரிமை தினத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படியே தத்தம் நாட்டு மக்கள் இடையே இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த பல்வேறு நிகழ்ச்சிகளையும் மேற்கொண்டார்கள். இந்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் Data Security Council of India என்று மத்திய சர்க்காரினுடைய ஆளுகைக்குட்பட்டதாய் ஒரு நிறுவனம் இயங்கி வருகிறது. இவர்களுடைய முக்கிய பணி என்பது இப்படி சேகரிக்கப்படும் தனிநபர் குறித்த தரவுகளை மிகவும் பாதுகாப்பான முறையிலே அது குறித்த செய்திகள் இணைய வழியிலே கசிய விடாமல் அதை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்பதுதான். அந்த அளவில் ஒவ்வொருவர் செலுத்தக்கூடிய வருமான வரி, அதிலே நாம் சொல்லக்கூடிய நம்முடைய சொத்து மதிப்பீடு, அது குறித்த விவரங்கள், இப்படி மிகவும் தனித்துவமான செய்திகளெல்லாம் இணைய வழியிலே பதியப்படுவதாலே அதனுடைய பாதுகாப்பை அரசாங்கம் நமக்கு உறுதி செய்து வைக்க வேண்டும். ரயில் பயணம், விமான பயணம் முதலியவற்றிலே நாம் ஈடுபடும் போது அதிலே நம்முடைய பெயர், வயது, பாலினம், நாம் எந்த தேதியிலே எங்கிருந்து எந்த ஊருக்கு பிரயாணம் செய்கிறோம், நம்முடைய உணவு குறித்த செய்திகள் இவற்றையெல்லாம் கூட பதிவு செய்து வைக்கிறோம்.
இந்த செய்திகள் வெளியே தெரியத் தொடங்கினால் ஒரு தனிநபர் எந்தெந்த தேதியில் எங்கேயெல்லாம் பிரயாணம் செய்தார் என்பன போன்ற செய்திகள் தேவையற்றவர்களுக்கும் கிடைக்கக்கூடும். இதன் மூலமாக அந்த தனிநபருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு சூழலெல்லாம் இருப்பதாலே அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டி அரசாங்கம் அதை தங்களுடைய பொறுப்பிலே ஏற்றுக்கொண்டு மக்கள் இப்படி தங்களுடைய பிரயோஜனத்திற்காக பதிவு செய்யும் தரவுகள் எந்த காலகட்டத்திலும் இணைய வழியிலே கசிய விடாமல் அந்நியர்களுக்கு இது குறித்த செய்திகள் கிடைக்காமல் பார்த்து கொள்வதற்காக மக்களிடையே சில விதிமுறைகளையும் விதிக்கிறார்கள். அப்படி வகுக்கப்பட்ட விதிமுறைகள் மக்களினுடைய நன்மைக்கே என்ற கருத்தை மக்களிடையே பரப்புவதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் இந்த ஜனவரி மாதம் 28ஆம் தேதி தரவு தனியுரிமை தினத்தன்று மக்களிடையே பரப்புவதற்காக ஏற்பாடுகள் செய்கிறார்கள். பள்ளி கல்லூரிகளிலிருந்து தொடங்கி நிறுவனங்கள், மக்கள் கூடக்கூடிய இடங்களிலெல்லாம் சென்று மக்களினுடைய நன்மைக்காக ஏற்படுத்தப்பட்ட இணைய வழியிலான வசதிகளிலே நம்முடைய தரவுகளை மிகவும் ஜாக்கிரதையாக பதிவு செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறார்கள். அரசாங்கம் தானே வடிவமைத்து தங்கள் ஆளுகைக்குட்பட்டதாய் இருக்கக்கூடிய இணையங்களில் அல்லாது தேவையற்ற இணையங்களிலே நாம் குறித்த தனியுரிமையுடைய செய்திகளை, தரவுகளை நாம் பதிவு செய்யக்கூடாது. அதே போலே பர்சனல் ஐடென்டிட்டி நம்பர், பின் என்று அழைக்கக்கூடிய இணைய வழியிலான வங்கி பரிவர்த்தனையிலே நாம் பயன்படுத்தக்கூடிய ரகசிய எண்கள் முதலியவற்றை தேவையற்ற இணையதளங்களிலே பதிவு செய்யக்கூடாது என்பன போன்றவற்றை வலியுறுத்தி வருகிறார்கள். இதற்காக மேடை பேச்சுக்கள், பேரணிகள், பதாகைகள் ஏந்தி பொது இடங்களிலே நின்று மக்களிடையே இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார்கள். சமீப காலங்களிலே இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியத்துவத்தை கருதி பல்வேறு நாடுகளும் நிறுவனங்களும் தனியார் நிறுவனங்கள் கூட இதிலே கலந்து கொள்ளத் தொடங்கியிருக்கிறார்கள். மென்பொருள் நிறுவனங்கள், உலக அளவிலே பிரசித்தியாக இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள் இந்த நாளை முக்கிய நிகழ்ச்சிகளின் மூலமாகவும் தங்களிடையே தனி கணக்கு வைத்திருக்கக்கூடிய தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக செய்தி பரிமாற்றம், குறுஞ்செய்தி முதலியவற்றாலே மக்களிடையே இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார்கள். வளர்ந்து வரும் நாடுகளிலே ஒவ்வொரு நாளும் இணைய வழியிலான பண மோசடி முதலியவை அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையிலே மக்கள் மிகுந்த ஜாக்கிரதையோடு தான் இணைய வழியே வரக்கூடிய சேவைகளை பயன்படுத்த வேண்டும். அது குறித்த விழிப்புணர்வு அவர்களுக்கு தெளிவான முறையிலே இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி தரவு தனியுரிமை தினம் என்ற தினத்தை உலக நாடுகளில் பலரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய செய்தியை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். இந்த விழாவிலே கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், பெரிய மென்பொருள் ஆய்வு அறிஞர்கள் இவர்களெல்லாம் கூட கலந்து கொண்டு மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதையும் பார்க்க முடிகிறது.
ஒவ்வொருவர் குறித்த தனித்துவமான தரவுகளும் அவர்களுக்கு உரிமை பூண்டன. அவற்றை மிகவும் பாதுகாப்பான முறையிலே காப்பாற்றி வருவதற்கான செயல்களில் அரசாங்கங்கள் நமக்கு வாக்குறுதி அளிப்பதை நினைவுறுத்தும் விதமான இந்த தினத்திலே தரவு தனியுரிமை குறித்த விழிப்புணர்வை பெற்று அதிலே நம்முடைய பங்களிப்பும் சரியான அளவிலே இருக்கும்படியாக பார்த்து கொள்வோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.